வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தேர்தல் கமிஷனை கண்டித்து மார்க்சிஸ்ட் கட்சி சார்பில் Thiruvarur பழைய பஸ் ஸ்டாண்ட் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கட்சியின் மாநில செயலாளர் Shanmugam பங்கேற்றார்.
ஒன்றிய அரசுக்கு துணை போகும், ஒன்றிய அரசுக்கு துணை போகும். தேர்தல் கமிஷனை கண்டிக்கின்றோம், தேர்தல் கமிஷனை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
admk காணா போகுதா, கம்யூனிஸ்ட் கட்சி காணா போகுதான்றதை தேர்தல் முடிவு வந்து வெளிப்படுத்தும். அவர் முதல் நாள் ஒன்று பேசுகிறாரு, மறுநாள் ஒன்று பேசுகிறாரு, அதுக்கு அடுத்த நாள் ஒன்று பேசுகிறாரு. ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடாக பேசுவதையே வழக்கமாக திரு எடப்பாடி அவர்கள் வைத்திருக்கிறார்கள். முதல்ல அவர் ஒரு நிலைப்பாட்டுக்கு வரட்டும். அந்த கூட்டணியை முதல்ல சரி செய்ய வேண்டிய ஏராளமான விஷயங்கள். admk பிஜேபி கூட்டணியே ஒரு ஒன்றுபட்ட கூட்டணியாக இல்லாமல் ஒருத்தர் கூட்டணி ஆட்சின்றாரு, ஒருத்தர் தனி ஆட்சின்றாரு. அவர் சொல்கிறாரு பிஜேபி கூட்டணியில் பல பேர் இருக்கலாம், நாங்கள் பிஜேபியோட கூட்டணின்னு சொல்கிறாரு. முதல்ல இப்போ நாங்கள் வந்து அந்த மாதிரி திமுகவோட பல பேர் கூட்டணி, நாங்கள் தனியாக ஒரு கூட்டணி நான் சொல்லிகிட்டு இருக்கிறோம். முதல்ல பிஜேபி admk கூட்டணியே முழங்க அந்த வேலையை அவர் ஒழுங்காக கவனிக்கிட்டோம். எங்களை பற்றி நாங்கள் அவர் கவலைப்ப, அதாவது ஆடு நனையுதேன்னு ஓனாய் அழுதுதான், அந்த மாதிரி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது எடப்பாடி சொல்கிறது.
விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே வேப்பிலைப்பட்டி நடுவப்பட்டி பிள்ளைமார் தெருவை சேர்ந்தவர் சுப்பையா. விவசாயியான இவரது மனைவி காந்திமதி, வயது 71, 3 மகள்கள் உள்ளனர். கடந்த ஜூலை 23ஆம் தேதி அதிகாலை 5:30 மணியளவில் காந்திமதி வீட்டு வாசலில் தண்ணீர் தெளித்தார். அப்போது வாசலில் இருந்த பாம்பு காந்திமதியை கடித்தது. உடனே அவரை சாத்தூர் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். அவருக்கு டெஸ்ட் ஊசி போடாமல் ஆன்டிபயாட்டிக் ஊசியை நேரடியாக நரம்பு வழியாக நர்ஸ் சூரியகலா செலுத்தினார். ஊசி போட்ட 30 நொடியில் காந்திமதி துடி துடித்து கணவர் கண் முன்னே பரிதாபமாக இறந்தார்.
போடல.
போடலன்னு இப்ப சொல்றாங்க மேம். எப்படி மேம் நீங்களா சொல்றீங்க?
இருங்க, போட்டீங்களா போடலையா? டைரக்டா போட்டீங்க. உண்மையை ஏன் போட்டாங்கன்னு சொல்லுங்க.
இல்ல, ஏன் போட்டேன்னு சொல்றீங்க, அதை சொல்லுங்க.
எப்படி எங்க போட்டாங்க? அது எப்படி எவ்வளவு நாளைக்கு முன்னாடி போட்டீங்க?
பொய் சொல்லாதீங்க நீங்க.
எங்க போட்டீங்க? யார் போட்டது கூப்பிடுங்க. இருங்க, இருங்க. போட்டிருந்தா கையில தழும்பு இருக்கும்ல.
சாத்தூர் அரசு ஹாஸ்பிட்டலில் மனைவிக்கு தவறான ஊசி போட்டதால் இறந்துவிட்டதாக சுப்பையா அப்பையநாயக்கன்பட்டி போலீசில் புகார் கூறினார். நர்ஸ் சூரியகலா மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மதுரையில் வசிக்கும் காந்திமதியின் மூத்த மகள் ஜெயபாண்டி அம்மாள் வக்கீல்கள் முத்துக்குமார், கேசவராஜ், நாகராஜ் ஆகியோருடன் தென்மண்டல போலீஸ் ஐஜி பிரேமானந்த சின்ஹாவை சந்தித்து புகார் மனு அளித்தார். இம்மனு மீது விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்ய டிஐஜிக்கு ஐஜி உத்தரவிட்டார். விசாரணை நடக்கிறது.
என் பேர் சுசீலா. விருதுநகர் மாவட்டத்திலேருந்து சாத்தூர் வட்டத்திலேருந்து பேசுகிறோம். என்னோட அம்மா பேர் காந்திமதி. இன்னைக்கு காலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டு வாசலில் பாம்பு கடிச்சிருச்சுன்னு சொல்லி சாத்தூர் ஜிஹெச்சுக்கு எங்கள் அப்பா வந்து கூட்டிகிட்டு வந்து ஒரு 6:30 மணிக்கு அட்மிஷன் போட்டிருக்கிறாங்க. எங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு எங்கள் அப்பா இன்ஃபார்ம் பண்ணாங்க. நானும் எங்கள் அக்காவும் கூட போயிருந்தோம். பிளட் டெஸ்ட் பார்த்துட்டு பிளட் டெஸ்ட்ல வந்து பாய்சன் எதுவும் ஏறலை, நல்லா இருக்கிறாங்க, இன்னும் ஒரு 6 மணி நேரம் கழிச்சு மறுபடியும் பிளட் டெஸ்ட் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிடி இன்ஜெக்ஷன் மட்டும் போட்டிருந்தாங்க. இது வந்து அவசர சிகிச்சை மையத்தில் வச்சிருந்தாங்க. அங்கிருந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 8 மணிக்கு வந்து ஐசியூ கூட்டு வந்தாங்க. எதுக்கும் ஒரு 6 மணி நேரம் வந்து நம்ம இங்க வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனா வந்து கூட்டிட்டு வந்து நல்லா தான் பேசிட்டு இருந்தாங்க. 8 மணிக்கு வந்தோம். பக்கத்து பெட்ல கூட ஒரு பொண்ணு வந்து பினாயில் ஏதோ குடிச்சிட்டாங்கன்னு சொல்லி அந்த பொண்ணுகிட்ட பேசிட்டு இருந்தோம். ஏன்பா அப்படி செஞ்ச, அம்மா பாவம் இல்லையான்னு சொல்லி இப்படி நாங்க பேசிட்டு நானும் எங்க அம்மா உட்காந்துட்டு இருந்தோம். அப்ப வந்து ஒரு நர்ஸு வந்தாங்க. வந்துட்டு இன்ஜெக்ஷன் போட வந்தாங்க. அப்ப நான் கேட்டேன், இது என்ன இன்ஜெக்ஷன் கேட்டேன். ஏன் அப்படின்னா சிரிஞ்சு ஃபுல்லாவே மருந்து இருந்துச்சு. அந்த சிரிஞ்சு ஃபுல்லா ஒரு 1000 ml மாதிரி, ஏதாவது 1 கிராம் அந்த மாதிரி இருந்துச்சு. ஏன் இவ்வளவு மருந்து இருக்கு, இது என்னன்னு கேட்டேன். அவங்க பதில் சொல்லவே இல்லை. அப்ப நான் சொன்னேன், நானுமே அக்குபஞ்சர் ஹீலர் தான், சொல்லுங்க மேடம் என்ன போடுறீங்கன்னு சொல்லுங்கன்னு சொன்னேன். அப்பயும் பதில் சொல்லாம பேசிட்டே இருந்தாங்க. அவங்க இன்ஜெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா நரம்புல அப்படியே போட்டாங்க. நரம்புல போட்டுட்டு 2 இன்ஜெக்ஷன் நிறைய மருந்து வச்சு போட்டாங்க. போட்டுட்டு இங்கிட்டு திரும்பி அங்கிட்டு அந்த சிரிஞ்ச வைக்கிறக்குள்ளயும் எங்க அம்மாக்கு வந்து பாத்தீங்கன்னா அம்மா ஏதோ செய்யுது செய்யுதுன்னு கத்துனாங்க. அது வரைக்கும் உட்காந்து பேசி சிரிச்சிட்டு இருந்தாங்க. இந்த இன்ஜெக்ஷன் போட்டோன்னே எனக்கு ஏதோ பண்ணுது பண்ணுதுன்னு ரொம்ப கத்துனாங்க. வாமிட் வருது வருதுன்னு ஒரு மாதிரி வாந்தி எடுக்கிற மாதிரி பண்ணாங்க. 2-3 தடவை மூச்சு ஒரு மாதிரி விட்டாங்க. அப்படி கை வச்சாங்க. அப்படியே சாஞ்சு விழுந்து இறந்துட்டாங்க. எங்க அம்மா அந்த நிமிஷமே இறந்துட்டாங்க. 8:40க்கு இறந்துட்டாங்க. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் கூப்பிட்டு கேட்டதுக்கு வந்து நீங்க வந்து டெஸ்ட் ஊசி போட்டீங்களான்னு கேட்டதுக்கு, இல்ல நான் போட்டேன், நாங்க எப்ப போட்டீங்க, நான் தான் கூட இருந்தேன்ல, நீங்க எங்கேயுமே போடலையேன்னு கேட்டதுக்கப்புறம் ஆமா நான் போடல, டைரக்டா போட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் சீனியர் டாக்டர்ஸ் எல்லாம், அது வரைக்கும் டாக்டர்ஸ் இல்ல, எந்த ஃபெசிலிட்டியும் இல்ல, ஒரு பாம்பு கடிச்சிருக்குன்னா அதுக்கு என்ன ஊசி போடணும் அது எதுவுமே அவங்க பண்ணவே இல்லை. டெஸ்ட் ஊசியும் போடாம வெயின்ல போட்டு கார்டியாக் அரெஸ்ட் ஆனமா ஆயிட்டாங்க. ஏன் பாத்தீங்கன்னா மருந்தை ஒரே பம்ப், அவ்வளவு பெரிய மருந்தை வச்சு ஒரே பம்ப் பண்றாங்க அந்த சூரியகலான்ற சிஸ்டர் வந்து.
ஃபாஸ்டா வேற போட்டாங்க மருந்து.
அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா கார்டியா வாய் நிறைய நுர தள்ளிருச்சு, உங்களுக்கு கார்டியா அரெஸ்ட் மாதிரி இருக்குன்றது அவங்களே பேசிக்கிறாங்க. பாம்பு கடிச்சவங்களுக்கு எதுக்கு கார்டியா அரெஸ்ட் வரணும்? அவங்க போட்ட ஊசி வந்து பாத்தீங்கன்னா ரேண்டாக்கும் செப்டாக்சன்ற ஊசியும் போட்டாங்க.
செட்ராக்சின்.
இது போடுறாங்க அப்படின்னா ஒரு டெஸ்ட் ஊசி போட்டு தானே அவங்க போடணும், போடாம ஏன் போட்டீங்கன்னு கேட்டதுக்கப்புறம் சாரி மன்னிச்சுக்கோங்க, நான் டெஸ்ட் ஊசி போடாம போட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எங்க அம்மா எனக்கு திரும்பி வருவாங்க.
நான் வந்து அவங்களோட அக்கா தான். இப்போ என்னன்னா, நான் மதுரையிலேருந்து வரேன். அவங்க கிட்ட கால் பண்ணி என்னடி இங்கே கென்னட் ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்துருமான்னு கேட்குறேன். அப்புறம் எனக்கு தெரிஞ்ச டாக்டருக்கு கால் பண்ணி கேட்கும்போது இங்கே ஜிஹெச்ல மட்டும்தான் இதுக்குள்ள மருந்து இருக்கும், நல்லா பார்ப்பாங்க, பயப்பட வேணாம், நீங்கள் அங்கேயே பாருங்க. நாங்கள் அதை நம்பி நான் கூட்டிகிட்டு வராமல் நாங்கள் இங்கே வந்துட்டு இருந்தோம். இதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, செப்ட்ராக்சின் இன்ஜெக்ஷன் வந்து நல்ல மருந்து தான், ஆனால் எல்லாருக்குமே இது சேரா, யாரோ ஒருத்தருக்கு அலர்ஜி ஆகும். இவங்க வயசுக்கு கண்டிப்பா கார்டியாக் அரெஸ்ட் தான் ஆகும். இவங்க ஒரு ஹெப்பாரின் இன்ஜெக்ஷன் கூட போடல. சரி, இதை பத்தி நான் பேசலைனாலுமே நீங்க பாக்குறவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். ஒரு இன்ஜெக்ஷனை டெஸ்ட் பண்ணாம எப்படி, அதுவும் அந்த பொண்ணு எப்படி போட்டிருக்காங்கன்னா ஃபாஸ்டா புஷ் பண்ணிருக்காங்க. ஒரு வெயின்ல போடுற இன்ஜெக்ஷன் ரொம்ப ஸ்லோவா போடணுன்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த பொண்ணுகிட்ட கேட்டேன், நீங்க நர்சிங் முடிச்சவங்க தானாப்பா, படிச்சவங்க மாதிரி ஏன்ப்பா அப்படி பண்ணலன்னு கேட்டா, இல்ல நாங்க எல்லாருக்கும் அப்படிதான் போடுவோம்ன்றாங்க. அப்ப நிறைய பேர் இது மாதிரி இறந்துருக்கலாம்ல. அந்த மெடிசனை பத்தி தெரியாதவங்க பாம்பு கடிச்சனால இறந்துக்கு தானே கொண்டுட்டு போவாங்க. இப்ப மெடிசன் பத்தி தெரிஞ்சனாலதான் ஊசி போட்டோன்னே இறந்தாங்கன்னு தெரியுது. ஒரு 5-10 செகண்ட் கூட கிடையாது, இறந்துட்டாங்க. வாயிலையும் நுர வந்துருச்சு. கார்டியாக் அரெஸ்ட் தான் ஆயிருக்கு. எங்களுக்கு தெரிஞ்சதுனால இதை நாங்க சொல்றோம். தெரியாத பாமர மக்கள்லாம் ஜிஹெச் நம்பி தானே போறோம். முதல்ல நான் என்ன சொல்றேன்னா, ஒரு சீனியர் டாக்டர் யாரும் இல்ல, அதுதான் நடந்ததுக்கு. அவங்களோட அட்வைஸ் படி பண்ணியிருந்தா கண்டிப்பா அது நடந்திருக்காது. அப்ப மக்கள்லாம் எங்க போறது? எல்லாரும் சொல்றோம், நம்ம எல்லாருமே பேசுறோம், ஜிஹெச் போங்க ஜிஹெச் போங்க, எல்லாரும் பிரைவேட் போறீங்க, ஏன் ஜிஹெச் போலன்னு பேசுறோம். நானும் அதை பேசிக்கிட்டு தான் இருந்தேன் இவ்வளவு நாளா. கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்க்கணும் பிள்ளைகளை, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல போகணும்னு சொல்லி. இப்படி நடந்தா இப்ப இறந்துட்டாங்க, இங்க பாருங்க, கொண்டு வச்சு உட்கார்ந்துருக்கோம். இப்ப என்ன, யார் இதுக்கு எங்களுக்கு பதில் சொல்றது? எங்க அம்மா நல்லா இருந்தவங்களுக்கு அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, நல்லா நடந்துகிட்டு இருந்தவங்க இன்ஜெக்ஷன் வென்ஃபிளான்ல ஏத்தும் போது பக்கத்து பெட்ல இருக்க பொண்ணோட பேசி சிரிச்சிட்டு இருந்திருக்காங்க. எங்க பொண்ணு இப்படிதான் ஒரு தடவை குடிச்சா ஏன் பாப்பெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி பேசிக்கிட்டே இருந்தவங்க 2-3 செகண்ட் போட்டு முடிக்கக்குள்ள இந்த மாதிரி ஆயிருக்கு. இது வந்து இப்ப நாங்க இதை சொல்றதுக்கு காரணமே வந்து போஸ்ட்மார்ட்டம் இதெல்லாம் நீங்க சொன்னீங்கன்னா போஸ்ட்மார்ட்டம் லேட் ஆயிரும் அப்படி இப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா எனக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, இது வேற யாருக்கும் நடக்கக்கூடாதுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் இதை நாங்க கண்டிப்பா நம்ம கேட்டுதான் ஆகணும். ஏன்னா இது இனி வேற யாருக்கும் நடக்கக்கூடாது, மக்களுக்கு இது தெரியணும். கண்டிப்பா ஒரு ஆஸ்பத்திரி போனோம்னா என்ன ஊசி போடுறாங்கிறத எல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஒரு இன்ஜெக்ஷன் பேரு தெரியாம போய் போட்டு இப்ப வேற யாரா இருந்தா என்ன செய்வாங்க? ஏதோ போனதுல வந்துருச்சுன்னு தான் நினைப்பாங்க. அந்த பொண்ணு அப்படியே சொல்றாங்க நர்ஸு, நாங்க நிறைய பேருக்கு போடுறோம் இப்படிதான் போட்டோம்னு சொல்றாங்க. நாங்க அதையுமே ரெக்கார்ட் பண்ணிருக்கோம், அவங்க போட்டதையுமே இங்க இருக்குது எல்லாமே.
திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை தென்னம்பட்டி கே குரும்பப்பட்டியில் யோக விநாயகர், அகோர வீரபுத்திரர், கருக்காளியம்மன், ராவணேஸ்வரர், கெப்பாயம்மன், கருப்பணசுவாமி கோவில் உள்ளது. பிரசித்தி பெற்ற இக்கோவிலின் ஆடி உற்சவ விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழாவையொட்டி நேற்று இரவு ஆற்றிலிருந்து சுவாமி கிரகங்கள் பாலித்து சேர்வை ஆட்டத்துடன் ஊர்வலமாக கோவிலுக்கு கொண்டுவரப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன.
காலை நேர்த்திக்கடன் வழிபாட்டிற்காக விரதமிருந்த பெண்கள் உட்பட 123 பக்தர்கள் கோவில் முன்பாக அமர்ந்தனர். கோவில் பூசாரி மாரிமுத்து காலில் ஆணிக்கால் செருப்பணிந்து வயிற்றில் ஈட்டியால் குத்திக் கொள்ளும் பாரம்பரிய வழிபாடுகள் நடைபெற்றது. பின்னர் வரிசையாக அமர்ந்திருந்த பக்தர்கள் தலையில் பூசாரி தேங்காய் உடைத்து நேர்த்திக்கடன் செலுத்தினார். பக்தர்கள் சாட்டையடி வாங்கி கோவிலுக்குள் சென்று சுவாமி தரிசனம் செய்தனர். பூசாரியிடம் சாட்டையடி பெறுவதால் தங்களை பிடித்திருக்கும் துஷ்ட சக்திகள் விலகிவிடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. பொங்கல் வைத்தல், மஞ்சள் நீராட்டுடன் சுவாமிகள் கங்கை செல்லும் நிகழ்வுடன் திருவிழா நிறைவடைந்தது. விழா ஏற்பாடுகளை குறும்ப கவுண்டர் சமூகத்தின் மிளகு ஆசுத குலத்தார்கள் செய்தனர்.